கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு 5-11-2025 புதன்கிழமை காலை சரியாக 6 மணி 7 நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு 4-5 நாளாக பெருமாள் குளத்தில் குடிக்க தண்ணி வரல. சரிங்களா? குடிக்க தண்ணி வரல. குடிக்க தண்ணி எடுப்பதற்காக தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். அன்பானவர்களே, இது மணிமுத்தாறு கால்வாய். சரிங்களா? மணிமுத்தாறு அணையிலேருந்து வரக்கூடிய கால்வாய். கால்வாயில் தண்ணி திறந்துருக்காங்க. அன்பானவர்களே, மணிமுத்தாறு கால்வாய். இந்த மணிமுத்தாறு கால்வாய் பகுதிக்கு தான் நான் வந்திருக்கேன் தண்ணி எடுக்க. அன்பானவர்களே, பாருங்க, மணிமுத்தாறு கால்வாய். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த பக்கம் போனால் கீழே தேவநல்லூர், அதுக்கப்புறம் மேலே தேவநல்லூர், அதுக்கப்புறம் நான் இருக்கிற இடம் கிறிஸ்துக்கோட்டை. சரிங்களா? கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த பக்கம் போனால் சிங்கிக்குளம் வழியாக திருநெல்வேலி போகக்கூடிய ரோடு. சரிங்களா? சிங்கிக்குளம் மேலச்செவல் வழியாக திருநெல்வேலி போகக்கூடிய ரோடு. அன்பானவர்களே, அதான் தண்ணி எடுக்க வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் வரணும். 4 நாளும் 8 கிலோமீட்டர். அன்பானவர்களே, வருது பார்த்தீங்களா? அதில் தான் தண்ணி பிடிக்கணும். அதில் தான் தண்ணி பிடிச்சிட்டு போகணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, மணி 6:25. சரிங்களா? ஒரு நடை தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், குடிக்க தண்ணி. சரிங்களா? தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மஞ்சள் குடம் காலி. சரிங்களா? இந்த மற்ற 3 குடத்துலேயும் தண்ணி இருக்குது. வேலைக்கு ஆள் வருவாங்கள்ல, அவங்கெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். அதனால் தண்ணி தேவை, குடி தண்ணீர் தேவை அதிகமாக தான் இருக்குது அன்பானவர்களே. சரிங்களா? இனி எனக்கு வேலை இருக்குது. என்ன வேலைன்னா, அந்த புதிய அந்த வீட்டுக்கு செவுரெல்லாம் தண்ணி நனைக்கணும். அன்பானவர்களே, அந்த செவுத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றி தண்ணி நனைச்சி அதுக்கப்புறம் அந்த ஒரு ட்ரம் தண்ணி நிறைக்கணும். ஆமாம், இது கதவு ஜன்னல் இங்கே இருக்குது அன்பானவர்களே.